ஒன்றிய அரசின் வருமான வரி சட்ட திருத்தத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் ஈரோடு ஜவுளி வணிகர்கள் இதனால் தொழில் மேலும் அழிவை சந்திக்கும் என்று கவலை தெரிவித்துள்ளனர். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வணிக கடன்களை விரைந்து வசூல் செய்வதற்கு வழிவகுப்பதாக கூறி ஒன்றிய அரசு வருமான வரி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்துள்ளது. அதன்படி மார்ச் 31ஆம் தேதி நிதியாண்டு முடிவில் இருப்பு நிலை குறிப்பு கணக்கில் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டிய வணிக கடன் நிலுவை 45 நாட்களுக்கு மேலே சென்றிருந்தால் அவைகளை வருமானமாக கருதி அவற்றுக்கும் வருமான வரி செலுத்த வேண்டுமென சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கையால் ஈரோட்டில் ஜவுளி தொழில் மேலும் நசிவை சந்திக்கும் என்று உற்பத்தியாளர்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, MSME சிறு குறு தொழில் பண்ணுற ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, மொத்த தொழில் பண்ணுறவங்களுக்கு 45 நாளுக்குள்ளே கொள்முதல் பண்ணுற தொகையை நாங்கள் கணக்கில் கொண்டு வரோம்னு சொல்லி ஜிஎஸ்டியில் அறிவிச்சிருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். 45 நாளில் எப்படி நாங்கள் கொள்முதல் பண்ணி எப்படி நாங்கள் அந்த கணக்கை கொண்டு வர முடியும்? ஏற்கனவே நாங்கள் வந்து பணம் செல்லாத போச்சுன்னு சொல்கிறப்ப ரொம்ப அடிபட்டிருக்கோம். பத்தாவதுக்கு பருத்தி விலை, நூல் விலை, அது இதுன்னு ஜவுளியே ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கையில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணையிலேயே ஜிஎஸ்டியில் தான் 5% ஜிஎஸ்டியில் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இப்போ நாங்கள் 45 நாளில் நாங்கள் கொள்முதல் பண்ணுற பார்ட்டிகிட்ட நாங்கள் எப்படி பேமெண்ட் கொடுக்க முடியும்?
புதியதாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீமை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது அறிவிப்பு எப்படின்னா ரொம்ப வேதனைக்குரியான அறிவிப்பாக இருக்குது. அது ஏற்கனவே வந்து பாதிப்பு வியாபாரிகள், ஜவுளி வியாபாரிகள் அனைவரும் பாதித்து கொண்டு இருக்கோம். ஒவ்வொரு பாதிப்பும் வந்து அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பாதிப்புல வந்து கடந்து இப்போ வந்து வியாபாரம் வந்து ரொம்ப குறைவாக இருந்துகிட்டு இருக்குது. என்ன பாதிப்புனா ஸ்டார்டிங் மொதல் மொதல் பணம் முடக்கடி, அதுக்கடுத்து கொரோனா காலம், அதுக்கடுத்து ஜிஎஸ்டி, இப்படி வரிசையாக பாதித்து பாதித்து நூல் விலை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை உயர்வு, அதையெல்லாம் கண்டித்த பிறகு பெட்ரோல் கேட்டால் பெட்ரோல் விலை உயர்ந்தால் நூல் விலை உயர்வு அப்படி என்றெல்லாம் தீர்ப்புகளை வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி அந்த வேதனையில் வந்து ஜவுளி வியாபாரம் வந்து ஏகப்பட்ட பாதித்து இன்றைக்கி சிறு குறு வியாபாரிகள் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு.
துணிகளை வாங்கி ப்ராசஸிங், டையிங், பிரிண்டிங், ஸ்டிச்சிங் என ஜவுளி ரகங்களாக உற்பத்தி செய்வதற்கே குறைந்தபட்சம் 3 மாதங்களாகும். இந்த நிலையில் 45 நாட்களுக்குள் அதற்கான நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பது சாத்தியமற்றது என்று ஜவுளி உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இதில் வந்து நீங்கள் நிறுத்தி பிடிச்சி நீங்கள் 1 கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் 33 லட்ச ரூபா கட்டுங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க நிறுவனத்தையே நிறுத்திட்டு போகிற கண்டிஷனில் தான் இருக்காங்க. அது மாதிரி பண்ண முடியாது. இது வந்து இதுக்கு ஒரு டைம் கொடுத்து, அதாவது வந்து 1/4/2024லேருந்து தொடங்கலாம். அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு 90 நாள் 100 நாள் டைம் அவங்களுக்கு ஒதுக்கலாம்.
ஒன்றிய அரசு வருமான வரி சட்டத்தில் கொண்டு வந்துள்ள மாறுதலால் சிறு குறு ஜவுளி வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு தொழிலை நடத்த முடியாத நிலை ஏற்படும் என ஈரோடு ஜவுளித்துறையினர் எச்சரித்துள்ளனர். இதற்காக போராட்டங்களை அறிவித்துள்ள ஜவுளி வணிகர்கள் ஒன்றிய அரசு அந்த சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.